P S S Creations Bharathiyar கவிதைகள். தலைப்பு பாரத தேசம். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயங்கொள்ளுவார், துயர் பகை வெல்லுவார். வெள்ளிப்பனி மலையின் மீதுலவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். சிங்கள தீவுனுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். வெட்டுக்கணிகள் செய்து தங்கம் முதலாம் வேறு பல பொருளும் குடைந்தெடுப்போம். எட்டு திசைகளிலும் சென்று இவை விற்றே என்னும் பொருள் அனைத்தும் கொண்டு வருவோம். முத்து குளிப்பது ஒரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே நத்தி நமக்கு இனிய பொருள் கொணர்ந்து நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே. சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினீர் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம். சிங்க மராட்டியத்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம். ராசபுத்தானத்து வீரர் தமக்கு நல்லியர் கன்னடத்து தங்கம் அளிப்போம். பட்டினில் ஆடையும் பஞ்சில் உடையும் பன்னி மலைகளென வீதி குவிப்போம். கட்டித்திரவியங்கள் கொண்டு வருவார் காசினி வணிகர்க்கு அவை கொடுப்போம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். குடைகள் செய்வோம், உழு படைகள் செய்வோம். கோணிகள் செய்வோம், இரும்பு ஆணிகள் செய்வோம். நடையும் பரப்பும் உணர் வண்டிகள் செய்வோம். ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம். மந்திரம் கற்போம், வினை தந்திரம் கற்போம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம். சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம். சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம். காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம். கலை வளர்ப்போம், கொள்ளர் உலை வளர்ப்போம். ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம். உலக தொழில் அனைத்தும் உவந்து செய்வோம்.
சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமுதம் என்போம். நீதி நெறியின் நின்று பிறர்க்குதவும் நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார் மிடி பயம் கொள்ளுவார் துயர் பகை வெல்லுவார். நன்றி.